Hi hello and welcome to my channel. இன்றைக்கி வந்து ரெண்டு சூப்பரான motivational video தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு அப்பாவும் மகனும் வந்து ட்ரா ட்ரெயினில் வந்து பிரயாணம் போய்கிட்டு இருக்காங்க. அந்த ஜன்னல் ஓரத்தில் அந்த பையன் வந்து உக்காந்துருக்கான். அப்படி உக்காந்துருக்கும்போது வெளியில் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வர அந்த இருபத்தி நாலு வயசு பையன் வந்து மேகங்கள் வந்து கடந்து போகிறத பார்த்துட்டு மேகங்கள் வந்து நம்மளை விட்டு கடந்து போகுது அப்படின்னும், மரங்கள் வந்து பின்னோக்கி போகிறத வந்து மரங்கள் வந்து நம்மளை தாண்டி போகுது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே வரான். இதை பார்த்த எதுக்க இருக்கக்கூடிய தம்பதியினர் வந்து ரொம்பவே எரிச்சல் பட்டு அந்த அப்பா அந்த முதியவர்கிட்ட வந்து உங்கள் மகன் வந்து ஏதாவது ஒரு நல்ல மனநல மருத்துவர்கிட்ட வந்து காட்டலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த முதியவர் வந்து சொல்கிறாரு, நானும் இவனை வந்து இப்போ தான் மருத்துவர்கிட்ட காமிச்சிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்து அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த எதுக்க இருக்கிற ஜோடிக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிருது, அதிர்ச்சியாகவும் ஆயிடுது. என்ன காரணம் என்னென்னு கேட்கும்போது அப்போ தான் சொல்கிறாங்க, என்னோடய மகனுக்கு வந்து இப்போ தான் கண் வந்து கிடச்சிது, இன்றைக்கி தான் கண் ஆப்ரேஷன் பண்ணி நான் வந்து கூட்டிகிட்டு வரேன், அதனால தான் இந்த உலகத்தை வந்து அவன் வந்து ரொம்ப புதுசாக பார்க்குறான், இன்றைக்கி தான் இந்த உலகத்தையே பார்க்குறான் அப்படின்றதுனால எல்லா விஷயங்களும் அவனுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு கஷ்டம் வந்து இருக்க தான் செய்யுது. ஆனால் மற்றவங்கள பார்க்கும்போது நமக்கு வந்து அது கஷ்டமே இல்லாத மாதிரி தெரியும், நம்மளோட கஷ்டம் மட்டும்தான் பெருசாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஒரு நமக்கு சிறுசாக தெரிகிற விஷயங்களோட மற்றவங்களோட வாழ்க்கையிலையும் ரொம்ப பெரிய விஷயங்கள் வந்து கனவாகவும் இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் நமக்கு வர்றது மட்டும்தான் பெரிய பெரிய பிரச்சனை அப்படின்ற நினைக்காம இந்த பிரச்சனையும் ஒன்று வந்துருச்சு, இதையும் கடந்து போகணும் அப்படின்றத வாழ்க்கையில் வந்து கற்று.